நம. ஸ்ரீ மொகிலீஸ்வரர். திருமால் மற்றும் பிரம்மாவுக்குள் தங்களில் யார் பெரியவர் என்று போட்டி ஏற்பட்டன. அவர்கள் முன்பு வானளவிய தீப்பிழம்பாக தோன்றினார் சிவபெருமான். எவர் தன்னுடைய திருவடி மற்றும் திருமுடியை முதலில் காண்கிறாரோ அவரே உயர்ந்தவர் என்று ஈசன் கூற, திருமால் பன்றியாகவும் பிரம்மா அன்னமாகவும் மாறி அடிமுடியை தேடி சென்றதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சிவபெருமானின் திருவடிகளை காண முடியாமல் திருமால் தன் தோல்வியை ஏற்றுக்கொண்டார். பிரம்மா ஈசனின் முடியை தேடி அன்னமாக மேலே பறந்து சென்ற போது சிவபிரானின் முடியிலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த ஒரு தாளம்பூவிடம் தான் ஈசனின் திருமுடியை கண்டதாக பொய்சாட்சி உரைக்க கேட்டுக்கொண்டார். உண்மை அறிந்த சிவபெருமான் தன்னுடைய பூஜைக்குரிய மலர்களிலிருந்து தாழம்பூவை அகற்றினார். அதோடு பிரம்மாவுக்கு கோயில் இல்லாமல் போனது. இந்த புராண நிகழ்வை பிரதிபலிக்கும் வகையில்தான் சிவாலய கருவறையின் பின்புறம் மேற்கு நோக்கியும் கோஷ்டத்தில் லிங்கேஸ்வர மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். ஒரு லிங்க வடிவுக்குள் கிரீடத்தின் மேல் பகுதியும் பாதங்களும் மறைந்த நிலையில் சிவபெருமானும், கீழே பன்றி வடிவில் திருமாலும், மேலே அன்ன வடிவில் பிரம்மனும் இருப்பதை காணலாம். ஒரு சில சிற்பங்களில் தாழம்பூவும் காட்டப்பட்டிருக்கும். மகா சிவராத்திரி நாளன்றி லிங்கோத்பவ காலத்தில் இந்த மூர்த்திக்கு சிறப்பு ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. சிவ அபராதப்பட்ட பிரம்மா தன் சாபம் நீங்கும் பொருட்டு வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் சிவ சர்மா என்ற அந்தணராக பிறந்து இறைவனை ஸ்ரீ மார்க்க பந்தீஸ்வரரை வழிபட்டு சாபமோச்சனம் பெற்றதாக விரிஞ்சிபுரம் ஆலயத்தின் உள்ள வரலாறாகும். இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் அமைந்த இன்னொரு தலம்தான் தெலுங்கானா மாநிலம் மேடக் மாவட்டம் ஜராசங்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கேதாகி சங்கேஸ்வரர் ஆலயம். தாம் தவம் செய்யும் பொருட்டு பிரம்மா தேர்ந்தெடுத்த இந்த இடம் அக்காலத்தில் தாழைக்காடாக இருந்ததால் கேதகி வனம், தெலுங்கு மொழியின் Mohili வனம் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிரம்மாவுக்கும் தாழம்பூவுக்கும் சிவபெருமான் சாப மோச்சனம் அளித்து தாழை மலரை தன் பூஜைக்கு உகந்த மலராக ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். சிவபெருமானின் அன்றாட பூஜையில் தாழம்பு இடம்பெறுவது இந்த தலத்தின் தனி சிறப்பு. தாழை வனத்தில் எழுந்தருளி அருள் பாலிப்பதால் சிவபெருமானுக்கு கேதகி சங்கேஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டன. சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பிரம்மா சாபமோச்சனம் பெற்ற இன்னொரு புனித தலமாக ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள Mohili கருதப்படுகிறது. அக்காலத்தில் இது மொகிலிவாரி பல்லே என்று அழைக்கப்பட்டன. தாழையின் பெயரிலே இந்த கிராமத்தின் பெயர் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தட்சிணா கைலாசம் என்று போற்றப்படும் இந்த தலத்தில் சிவபெருமான் ஸ்ரீ மொகிலீஸ்வரர் என்ற பெயரில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். ஒரு தாழை புதரின் கீழ் சுயம்புவாக இருந்த சிவலிங்கத்தை மொகிலியப்பா என்ற விவசாயி கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்ததாகவும் தல புராணம் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு மிளகு வியாபாரி ஒருவரால் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டதாகும். தற்போதுள்ள ஆலயம் இப்பகுதி ஆட்சி செய்த சோழ மன்னர்கள் காலத்தில் நிர்ணயிக்கப்பட்டதாக கருதப்படுகின்றன. பின்னால் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் எந்த விதமான மாற்றமும் விரிவாக்கமும் செய்யப்படாமல் அந்த பழைய சோழர் கால பாணியிலே ஆலயம் அமைந்திருப்பது இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பாகும். கோபுரம், முகமண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்திருக்க கருவறையில் லிங்க வடிவில் ஸ்ரீ மொகிலீஸ்வரர் ஆவுடையின்றி அருள் பாலிக்கின்றார். ஆலய வளாகத்தின் தேவி காமாட்சிக்கு பரிவார தேவதைகளான விநாயகர், பைரவர், சுப்பிரமணியர், மகாவிஷ்ணு, உமா சகித சந்திர சேகரர், ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி ஆகியோருக்கும் சந்நிதிகள் உள்ளன. இங்குள்ள வீரபத்திர சிற்பம் கலை நுணுக்கமிக்கது. இதில் வீரபத்திரரின் அருகில் ஆட்டுத்தலையுடன் தட்சன் காட்சி தருகின்றான். ஆலயத்துக்கு வெளியே சிவபெருமான் தன் திரிசூலத்தால் ஏற்படுத்திய திரிசூல தீர்த்தத்தில் ஒரு நந்தியின் வாய் வழியாக எப்போதும் தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கிறது. கடுமையான கோடை காலத்தில் இந்த புஷ்கரணியில் தீர்த்தம் இருப்பது இதன் சிறப்பு. இதற்கு பஞ்சலிங்க தீர்த்தம், பாவன தீர்த்தம் போன்ற பெயர்கள் உள்ளன. மேலும் ஆலய வளாகத்தில் நாரணப்பா என்ற நாராயண சந்நிதியை காணலாம். நாராயண தாத்தா என்ற பக்தர்களால் அழைக்கப்பட்ட வளையல் வியாபாரியான இந்த யோகி கர்நாடக மாநிலம் சிங்கப்பள்ளப்பூர் மாவட்டம் கைவாராவில் அவதரித்து தெலுங்கு, கன்னட மொழியில் பல அரிய நூல்களை இயற்றியுள்ளார். வளையல் வியாபாரத்துக்காக ஒரு முறை மொகிலிக்கு வந்த இவர் கடுமழை பொழியவே மொகிலி வெங்கடகிரி பள்ளத்தாக்கில் ஒதுங்கினார். இறைவனை நினைத்து தியானம் செய்த அவர் முன்பு பரதேசி சுவாமிஜி தோன்றி அஷ்ட சராச்சர உபதேசம் செய்ய அவர் ஊர் திரும்பி சன்னியாசம் மேற்கொண்டார். கைவராவில் இவரது சமாதி உள்ளது. மொகிலிக்கு வந்து உபதேசம் பெற்றதால் ஸ்ரீ மொகிலீஸ்வரர் ஆலயத்தில் இவருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. சிவராத்திரி ஒட்டி நடைபெறும் பிரமோத்சவத்தை ஒட்டி இந்த ஆலயத்துக்குள் ஆந்திரா தவிர தமிழ்நாடு, கர்நாடக மாநில பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருகின்றனர். ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்திருந்ததாக கூறப்படும் இந்த ஆலயத்தில் சர்ப தோஷம், செவ்வாய் தோஷம், புத்திரபாக்கியம் போன்றவற்றை பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த இடம் எங்க இருக்குன்னாக்கா சித்தூர்ல இருந்து சென்னை மும்பை தேசிய நெடுஞ்சாலையில் 25 கிலோமீட்டர், அதாவது திருப்பதியிலிருந்து 90 கிலோமீட்டர். தரிசன நேரம் 6லிருந்து இரவு 8 மணி வரை. திருச்சிற்றம்பலம்.